Welcome to Mayura Creations. இன்னைக்கு நம்ம இந்த பசலைக்கீரை வந்து பார்க்கலாங்க. இந்த நான் கையில் வச்சுட்டு இருக்கிற பசலைக்கீரை பேரு கொடி பசலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பசலைக்கீரை ஈஸியாக வீடுகளில் நம்ம தொட்டிகளில் வச்சாவே வரக்கூடிய ஒன்று தான். இது பார்த்தீங்கன்னா கொடியாக படர்ந்து வரக்கூடியது. இந்த பசலைக்கீரையில் நிறைய இரும்பு சத்து இருக்குது. ஹீமோகுளோபின் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்க இந்த பசலைக்கீரையை அடிக்கடி சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த ஹீமோகுளோபின் லெவல் வந்து அதிகமாகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரெண்டாவது, கர்ப்பிணி பெண்கள் இந்த கீரையை வந்து அடிக்கடி உணவுல சேர்த்துக்கிறது மூலியமா அவங்களுடைய டெலிவரி வந்து நார்மல் டெலிவரியா ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சித்த வைத்தியர்கள்லாம் சொல்றாங்க. இந்த கீரை வந்து எப்படி வந்து நம்ம வைக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கிட்டோம்னா போதும். இந்த கொடி வருது இல்லைங்களா, இந்த காம்பு இருக்குதுங்களா, இதை கட் பண்ணிட்டு இப்போ இதை வந்து நம்ம இப்படி கட் பண்ணிக்கிட்டோம்னா போதும். பிச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னா வந்துடும். இதை அப்படியே கட் பண்ணி கொண்டு போய் நம்ம நட்டு வச்சோம்னா போதும். நமக்கு வந்து மணி பிளான்ட் எப்படி தழைஞ்சு வருதோ அது போல இது ஈஸியாக தழைஞ்சு வரக்கூடிய ஒரு கொடி வகையை சார்ந்தது. இது வந்து நிறைய பேருக்கு வந்து இதனுடைய பயன்கள் தெரியறதில்ல, அதனால உபயோகப்படுத்துறது இல்ல. குழந்தைகளுக்கும் இந்த பசலைக்கீரையை அடிக்கடி கொடுக்கறது மூலியமா அவங்களோட ஹெல்த் வந்து நல்லா முன்னேற்றம் இருக்கும். நோஞ்சானா இருக்கிற குழந்தைகள் எல்லாமே நல்லா புஷ்டியா வளருவாங்க. இது எப்படி சமையல் பண்றது அப்படின்னு சொல்லி சொன்னா, பாசிப்பருப்புலையும் அல்லது பருப்புலையோ இந்த கீரையை போட்டு சமைச்சு நம்ம சாப்பிடலாம். நல்லா இருக்கும். இதுல வந்து ஒரு குட்டி குட்டியா விதை போல வரும். அந்த விதையை வச்சும் நம்ம இந்த செடியை உற்பத்தி பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இதை வந்து இப்படி கட் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் எங்காவது இருந்ததுன்னா இதை இப்படி கட் பண்ணி கொண்டு போய் நட்டு வச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து ஈஸியாக இந்த செடி வந்து வர்றதுக்கு ஆரம்பிச்சிரும். இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்க. இந்த கொடி பசலைங்கிறது ஒன்று, இதெல்லாம் ஈஸியாக வரக்கூடிய கீரைகள். இதில் பெருசான பூச்சி தாக்குதல் எதுவுமே இருக்காது. அதனால நீங்கள் இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்க. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.